சின்ன வயசுலேருந்து படிக்கிற காலத்துலேருந்து அவருடைய ரசிகனாக இருந்து வளர்ந்தவன் நான். ஒரே ஊர், ஒரே மண். இப்போ எங்கள் குடும்பங்களுக்கெல்லாம் ஐயாவுடைய குடும்பம்தான் வழக்கறிஞராக இருந்து பல வழக்குகளை நடத்தியது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிக மோசமான ஒரு சூழலுக்கு அரசியல் ஆட்சி அதிகாரம் போய் கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். எந்த வழியிலையாவது எப்படியாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துடாதா அப்படின்னு எல்லோரும் ஏங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் என் போன்ற பிள்ளைகளெல்லாம் எங்களால் முடிஞ்சவரை அதை செய்து கொண்டிருக்க முனைப்போடு இப்போ இந்த மண்ணின் மக்களால் பெரிதும் நேசிக்கப்படுகிற கலைஞராக இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணன் கமல்ஹாசன் அவர்கள் வந்து இந்த அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு அவங்க இருபத்தி ஒன்றாம் தேதி தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்க இருக்கிறாங்க. அதில் ஒவ்வொரு தலைவர்களாக அவர் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்று வந்த சூழலில் என்னையை சந்திக்கணும்னு கேட்கும்போது அவங்க வந்து என்னை பார்க்குறது சரியாக இருக்காது, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு நானே வந்தேன். ஏன்னா நான் நேசித்து வளர்ந்த ஒரு கலைஞர், அவர் வந்து என்னை வந்து பார்க்குறது அவ்வளோ சரியாக இருக்காதுன்னு நானே தேடி வந்தேன். அவங்க தொடங்க இருக்கிற இந்த அரசியல் பயணம் வெற்றி பெற என்னுடைய உள்ளன்பு கொண்டு நான் வாழ்த்துறேன். அது எங்கள் மண்ணிலிருந்தே, ராமேஸ்வரத்துலேருந்தே தொடங்குறாங்க. அந்த பயணம் வந்து ஒரு புரட்சிகர அரசியல் பயணமாக, ஒரு வெற்றிகர அரசியல் பயணமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதற்காக நான் உளமாற வாழ்த்துறேன்.
ஆதரவு தெரிவிப்பீங்களா சார் அவருக்கு, அவருடைய அரசியல் கட்சிக்கு பிறகு?
அதாவது ஊழல் ச- ச- தமிழகத்தில் ஊ-
இல்ல, அதுக்கு நான் பதில் சொல்றாங்களா உங்க உங்க அனுமதியோட?
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது என்னுடைய கொள்கை என்னன்னு தெரியாது, என்ன அவருக்கு தெரியும். நான் நடித்த சினிமா பத்தி தான் அவருக்கு தெரியும். என் கொள்கை என்னங்கிறத அரசல் புரசலாக நான் பேசும் பொழுது தென்படும் வார்த்தைகளில் வைத்து அவர் வந்து பொழிப்புரை எழுதிக்கணும், அவ்வளவுதானே தவிர முழுவதுமாக புரிந்திருக்க வாய்ப்பில்லை. இப்போ இருபத்தி ஓராம் தேதி நான் செய்ய போகும் பிரகடனங்கள் அவர் பார்த்துவிட்டு தன் முடிவை அவர் சொல்ல வேண்டும், அதுதான் நியாயம்.
சீமான் சார், ரஜினி அரசியலுக்கு வர்றதை பத்தி உங்ககிட்ட செய்தியாளர்கள் தொடர்ந்து பேட்டி கேட்டிருந்தாங்க. பட் அரசியலுக்கு வர்றதை நீங்க விருப்ப விரும்பாத மாதிரியான பேட்டி தான் நீங்க கொடுத்துருக்கீங்க. ரஜினி கமலை வந்து நேசிக்கக்கூடிய காரணம்.
இது வந்து இது இது வந்து எங்கள் மண். இது நான் ஒன்று ஒன்று என்ன சொல்லுவேன்னா, பொள்ளாச்சிங்கிறத புத்தகத்தில் படித்து பயன் இல்லை, போய் பார்க்கணும்.
இது என்ன என்ன இங்கே இருக்குது? நெசவாளர் பிரச்சனை என்ன, உழவர் பிரச்சனை என்ன, மீனவர் பிரச்சனை என்ன, மாணவர் பிரச்சனை என்ன, பேருந்து ஓட்டுநர் பிரச்சனை என்ன, அந்த தொழிலாளர் பிரச்சனை என்ன, மின் பொறியாளர்கள் பிரச்சனை என்ன, இதெல்லாம் தெரியும் போது தான் இதை வந்து சரி செய்ய முடியும். சும்மா வந்தோடனே எல்லாம் அப்படி செய்திட முடியாது இதை. அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் இருங்க, எங்களை வாழ்த்துங்க, நாங்கள் அந்த வேலையை பார்த்துக்கிறோன்றோம். அது வேற, இது வேறு.
சார், இப்ப
ஸோ இந்த களத்துல
சார், நீங்க நீங்க ரஜினி வந்து
சினிமாவிலிருந்து சினிமா நடிகர்கள், இயக்குநர்கள் இந்த மாதிரி அரசியலுக்கு வர்றது சமூகத்தை எந்த அளவுக்கு சார் மாற்றத்தை ஏற்படுத்தும்? இப்ப சமூக பிரச்சனைகளை எந்த அளவுக்கு ஒழிக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
ஐயா, எல்லாரும் வரணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். வராமல் இருந்ததுனால தான் நாங்கள்லாம் வர வேண்டியதாக இருக்கு. நீங்கள் முன்னாடியே ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நாங்கள் ஒரு வேளை நாங்கள் வெறும் சினிமா தொழில் மாத்திரமே பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழல் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கடமை நமக்கு இல்லை, இது யாராவது பார்த்துக்குவாங்க, சீமா பார்த்துக்குவாரு, இவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு விட்டு வைக்கிறது வந்து தவறு என்று நினைக்கிறேன். உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான்.
அது நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் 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 எல்லாம் என்ன நினைக்கிறீங்க, அரசியலுங்கிறது யாரோ ஒருத்தர் செய்கிறதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
சார், இப்ப வர்றதுக்கான காலம் அதாவது
அதுதான் பெரிய தப்பு.
இல்ல
ஒன்று ஒன்று கவனிங்க, அரசியலை விட்டு நீங்கள் விலகி நிற்கலாம், அரசியல் உங்களை விட்டு விலகாதுன்ட்டு அரிஸ்டாட்டில் சொல்கிறாரு. நீ அரசியல் வேண்டாம்னு விலகி நின்றால் எவனை அருவருக்கிறியோ அவன் ஆட்சியின் வாழ நேரிடும்ங்கிறான் பிளாட்டோ. ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்கிறார் புரட்சியாளர் லெனின். அரசியலுங்கிற எண்ணமே இல்லாதவன் க மனிதனே மனிதனே இல்லைங்கிறார் அண்ணல் காந்தியடிகள். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. ஒரு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்துமே தீர்மானிப்பது அரசா இருக்கு. அந்த அரசை நிர்மாணிப்பது அரசியலா இருக்கு. இந்த உலகத்தை இரண்டு இயல் தான் இயக்குது, ஒன்று அரசியல், இன்னொன்று அறிவியல். அந்த அறிவியலையும் சேர்த்து இயக்குவது அரசியலாக தான் இருக்கு. அந்த அரசியலை விட்டு விலகி நின்று என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. நான் என்ன வேலை செய்யணும், அவர் என்ன வேலை செய்யணுங்கிற தீர்மானிக்கிறது அதுதான். இந்த படம், ஒரு படம் எடுக்கிறோம், அந்த படத்துக்கு இவ்வளவு கட்டணம்ங்கிற தீர்மானிக்கிறது யாரு? அப்ப அப்ப அஞ்சு அஞ்சு காட்சி ஓட்டுறதா, நாலு காட்சி ஓட்டுறதா, இது எல்லாத்தையுமே முடிவு எடுக்கிறது யாரு? அப்ப அதை வந்து
சார், ஒரு
சார்
கமலுடைய நாளைக்கு அரசியல் அரசியல் பயணத்துல கலைஞரை சந்திச்சிட்டு இருக்கீங்க, ரஜினியை சந்திச்சீங்க, இடதுசாரிகள் வலதுசாரிகள் எல்லாரும் சந்திச்சிருக்கீங்க.
ட்விட் நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க ஆளுங்கட்சிக்கு எதிராக.
அதிமுக யாரையும் சந்திக்காம போறீங்க?
சார், நான் தெளிவாக இந்த ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். அது சந்திக்க போகிறது இல்லை,
அதை
மாசம்
நீங்க
அதை அதை சந்திக்க கொண்டு வரணும்.
சார்
அதான் இங்க இருக்க பிரச்சனை.
அவ்வளோதான்.
திரு கமல சார் திரு கமலஹாசன் வந்து அரசியலுக்கு வர்றதை பல்வேறு அரசியல் தலைவர்கள் வந்து பல்வேறு விதமா விமர்சிச்சுட்டு இருக்காங்க.
சார் ஆளும் தரப்புக்கு எதிராக
அதுல குறிப்பா ராமதாஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, நீங்க அரசியலுக்கு வந்தாக்கா ஒரு பத்து சதவீதம் ஓட்டு கூட அவர் வாங்க மாட்டாரு, மக்களோட ஆதரவு அவருக்கு இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அது
மூத்தவர்கள் எல்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும். மூத்தவர்னு சொல்லும்போது எங்க அண்ணன் சாருவாசனி சேர்த்து தான் சொல்லுவேன்.
சார் இப்ப ஆளும் தரப்புக்கு எதிரான ஊழல் தொடர்பாக யாருமே குரல் கொடுக்க முன் வரல அப்படின்னு சொல்லி ஒரு முறை நீங்க வந்து ட்வீட் பதிவு பண்ணீங்க. அதுக்கு அண்ணன் சீமான் அவங்க பதில் சொல்லும் போது நான் இணைந்து குரல் கொடுக்க தயார், நீங்கள் தயாரான்னு ஒரு ஒரு பேட்டியில் அளித்திருந்தாங்க. நீங்க இணைந்து செயல்படுவதற்கான அந்த ஊழலுக்கு எதிராக இருவரும் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு.
ஊழல்ங்கிறது பத்தாம்பது ரூபா சொல்றீங்க நீங்க.
அதான் நீங்கள் ஓ ஒரு நிமிஷம் அண்ணா.
அப்படி
ஊழல் மட்டுமே பிரச்சனை கிடையாது. இங்கே நீருக்கும் சோறுக்குமே பிரச்சனை இருக்குது. நீங்கள் குடிநீருக்கான வேட்டையை எங்கள் ஊருக்கு போய் பாருங்கள், ராமேஸ்வரம் சிவகங்கைலாம் எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, ஊடகங்களில் வருது, ஒரு வலைவெளியில் வருது. காலை ராத்திரி முழுக்க கிணத்தடியில் கணவன் படுத்திருக்கணும். காலையில் போய் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சொட்டா அள்ளி தண்ணியை சேர்த்து கொண்டு வர்றது ஒரு குடும்பத்துக்கான வேலையே தண்ணீரை கொண்டு வருவதாக இருக்குது. அவ்வளோ பெரிய பிரச்சனையை நாங்கள் எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு பிரச்சனை கிடையாது, கதிராமங்கலம் பிரச்சனை, நெடுவாசல்ல பிரச்சனை, நீங்கள் சேலம் உருக்காலையை தனியாருக்கு கொடுத்துறாதுன்னு போராட்டம், எல்லா இடங்கள்லையும் போராட்டம் இருக்குது. நீங்கள் ஊழலுங்கிறது அது ஒரு நிர்வாக சீர்கேடு. அது அது வந்து அவர் நினைச்சோ நான் நினைச்சோ சரி பண்ண முடியாது. ஒவ்வொரு மனிதனும் உளமாற என்னைக்கு உணர்றானோ அன்னைக்கு தான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியும்.
இப்ப இவர் வந்து இப்ப இப்ப தம்பி வந்திருக்கிறது வந்து வாழ்த்து சொல்ல நாங்க நாங்க
நீங்க அதான் நாங்கள் இங்கே பாருங்க, ஒரு ஓட்டுக்கு என்னைக்கு நீங்கள் காசு கொடுக்குறீங்களோ அதுதான் ஊழலுக்கான விதையே. ஒருத்தன் நூறு கோடி முதலீடு செஞ்சு ஒரு இடைத்தேர்தலை வெல்றான்னா நூறு கோடியை முதலீடு செஞ்சு மக்களுக்கு சேவை செய்வா, லாப தேவைக்கா மக்கள் சேவைக்கா? அப்ப அதான் என்னைக்கு அங்கீகரிக்கிறது அந்த ஓட்டுக்கு காசு கொடுக்குற நிலை. நான் இன்னைக்கு சொல்லலை, அவர் சொல்லல, அண்ணல் அம்பேத்கரே சொல்றாரு, தன் மதிப்புமிக்க உரிமையை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானதுங்கிறார். அதையே தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்கத்தர் ஓட்டு காசு கொடுக்குறவன் பாவி, அதை வாங்கிட்டு ஓட்டு போடுறவன் தேச துரோகிங்கிறார். அன்னையிலிருந்து இருக்குது இது. இதை ஒழிக்காம நீங்க ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறது சாத்தியம் இல்லை.
சார், கமல்ஹாசன் ஒரு
எவ்வளவு பெரிய
ரைட். இப்ப வந்து பாருங்க, இல்ல இல்ல இருங்க இருங்க.
இன்டெலெக்சுவல் பர்சன்.
இப்ப இவர் வந்ததை வந்து திசை திருப்ப வேணாம். அவர் வந்தது வாழ்த்த அரசியல் புது மாண்பு, இது பழைய மாண்பு தான், அதை மீட்டெடுக்கிற இடையில எல்லாம் இப்ப இருக்கு.
ஆமா அது இடையில இல்ல, இப்ப இருக்கு. இது வந்து இங்க பாருங்க, எல்லாத்தையும் தாண்டி எங்க மண்ணின் மகன், என் மகத்தான கலைஞன் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒரு மாற்று அரசியலை எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த அந்த களத்துல பயணிச்சு கொண்டிருக்கிற நாங்கள் வந்து வாழ்த்தணும். அவங்க வந்து நான் நேசித்த ஒரு மாபெரும் கலைஞர், அவர் என்னை வந்து பார்க்கறது சரியா இருக்காதுன்னு, அது தம் பண்பாட்டு அளவில் சரியா இருக்கு, அதனால நான் வர்றேன்னு சொல்லிட்டு உடனே நான் நான் வந்து சந்திக்கிறேன் அவங்கள. நீங்கள் அதனால இதை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இயங்குவோமா இல்லைங்களா? நீங்கள் இயங்கணும்னு ஆசைப்பட்டா இயங்குறோம், வேணாம்னு ஆசைப்பட்டா அது காலம்தான்
சரி, வணக்கம்.
Kamal sir,
தீர்மானிக்கணும்.
sir, Tamil
Kamal sir, one
No, no, enough.
Tamil
one response in
Let's
தமிழர் தான் ஆள வேண்டும்
English.
not make this a press meet.
அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து இருக்கு.
I,
அதுக்கேத்து தான் இப்போ உங்களோட கமலோட சந்திப்பு இருக்குமா?
ஆமாம், நீங்கள் ஒன்று கவனிங்க, தமிழ் நான் மட்டும் இல்லை, இதை மாபெரும் மேதைகளே சொல்கிறாங்க. குறிப்பாக இப்போ அன்னை கவி பேரரசு ஐயா வைரமுத்து சொல்கிறாங்க, தமிழ் வாழணும்னா தமிழன் ஆளணும்னு. அது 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 வந்து தவிர்க்க முடியாது. இது என் வீடு, எனக்கு எங்கே குழா உடஞ்சிருக்கு, எங்கே தண்ணீர் கசியுது, எங்கே ஜன்னலில் ஒட்டடை இருக்குது, எங்கே சோறு இடிஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னு எனக்கு தான் தெரியும். அப்போ என்ன அளவுக்கு என் தாய் நிலத்தை பேரன்போண்டு நேசிக்கிற மகன் வர முடியாது. அதனால தான் நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ அதெல்லாம் கேள்வி, நான் வாழ்த்த வந்தேன், வாழ்த்துறேன். அவங்களுடைய அரசியல் பயணம் வெற்றிகரமான ஒரு புரட்சிகர அரசியல் பயணமாக அமையணும்.
நன்றி நன்றி. போ போ போதும் போதும்.
ஆ
தொடங்கணும்.
சார், கட்சியின் பெயர், கட்சியின் கொள்கைகள் சில சொல்லலாம் சார்.
ஒரு நல்ல தொடக்கம், நல்ல தொடக்கம் பாதி வெற்றிக்கு சமம்.
இருபத்தி ஒன்று.
நன்றி சார், நன்றி சார்.